ஹாய், இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட மூன்றாம் நாள். நான் இன்றைக்கி எப்பயும் போல் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி வாசலில் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வாசலில் கோலம் போட்டேன். வாசலில் கோலம் போட்டுட்டு அடுத்து உருளியை எனக்கு கிடைச்ச பூவில் பூ என்கிட்ட வந்து நான் வாங்கலை. இந்த வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்த வந்ததுனால பூ இருக்குது அப்படிங்கிற ஞாபகத்தில் இருந்துட்டேன். அதனால் வீட்டுக்கு வெளியில் இருந்த மரத்தில் இருக்கிற பூவை நான் யூஸ் பண்ணி உருளி அழகாக ரெடி பண்ணி வாசலில் வச்சுட்டு வெளியில் விளக்கேற்றிட்டு நிலக்காலில் விளக்கேற்றிட்டு சமையல் அறையிலையும் விளக்கேற்றி வச்சுட்டு நான் என்னோடய பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு நடுவில் ரெண்டு நாள் நான் போடலை. அம்மா வீட்டுக்கு போயிருந்ததுனால விளக்கு போட முடியல. ஊர்லேருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு விளக்கு நம்ம போடணும் அப்படிங்கிறது தான் எனக்கு முதல் வேலையாக இருந்துச்சு. எந்த மன கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றும் போது நமக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. ரொம்பவே ஹாப்பியாக நம்ம ஃபீல் பண்ணலாம். எவ்வளோதான் நமக்கு கஷ்டம் இருந்தாலும் நம்ம அந்த சாமி கும்பிட்றப்ப இருக்கிற ஒரு தனி ஹாப்பி வந்து எப்பயுமே நம்ம ஹாப்பியாக இருக்க ஃபீல் பண்ண வைக்கும். எனக்கு அது மாதிரி தான். இன்றைக்கி நம்ம எழுந்திரிக்க வேணாம், நம்ம விளக்கு போட வேணாம்னு யோசித்தாலும், ஐயோ இன்றைக்கி இந்த நாளை நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம விளக்கு போடணும் அப்படிங்கிற எண்ணத்தை எனக்குள்ளே கொண்டு வரும். நான் விளக்கு போடணும் அப்படிங்கிறதுல என்னோட முதல் வேலை ஃபஸ்ட்டு நம்ம எழுந்திரிக்கணும், குளிக்கணும், வாசலில் கோலம் போடணும், விளக்கு கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணிகிட்டே இருக்கும். எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை போடுறது வைக்கிறதுனால எனக்கு மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கும். நான் அதனால் எப்பொழுதுமே விளக்கு போடணும், நம்ம இதை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை நான் காலையிலேயே முடிச்சிடுவேன். எனக்கு உண்மையாலுமே விளக்கு போடுறது அவ்வளோ பிடிச்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அது இவ்வளோ தூரம் நான் கொண்டு வருவேன், நான் விளக்கு போடுவேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. எனக்கு இது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது, பிடிச்சிருக்கு. ஒரு வேலை செய்கிற அப்படிங்கிறப்ப அதை பிடிச்சி செய்கிறப்ப அதோட கஷ்டம் நமக்கு தெரியாது. நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறது எனக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியல. ஏன்னா பழகிட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியல. உள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்ருக்கும் போது என் பொண்ணும்மா நான் வீடியோ எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தா. சரிம்மா எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் விளக்கு போட்டதுக்கப்புறம் தான் நான் விளக்கு பூ பிரம்ம முகூர்த்த விளக்கு ரெடி பண்ணுறதே தெரியும். சாமிக்கு வந்துட்டு நான் அன்னைக்கு இது கற்கண்டு தான் நான் வச்சு சாமி இன்றைக்கி கும்பிட்டேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால எதுவுமே பழம் வாங்கி வைக்கல. அதனால் நெய்வேத்தியமாக கற்கண்டை வச்சு நான் சாமி கும்பிட்டேன்.
நம்ம கையில் எது கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுனால நமக்கு தப்பு கிடையாது. நம்ம சாமி கும்பிடணும்னு நினைக்கிறதே அது ஒரு பெரிய விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு. காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிக்கணுங்கிறதே ஒரு சவாலான விஷயந்தான். ஏன்னா ரெகுலராக நம்ம ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு திடீர்னு நாலு மணிக்கு எழுந்திரிக்கணுங்கிறது கஷ்டம். ஆனால் நான் உண்மை ஒரு விஷயத்த மனசில் வச்சுட்டு இது நமக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம விளக்கு ஏற்றுறப்ப கண்டிப்பாக அது நல்லதாக தான் நமக்கு நடக்கும். எனக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறது ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன். இப்போ நான் விளக்கு போட்டுட்டு இருந்து விளக்கு போட்டுட்டு இருக்கிறப்பையும் சரி, இடையில விட்டுட்டா ஃபஸ்ட்டு எல்லாருமே என்னை பார்த்துட்டு என்ன திடீர்னு விளக்கு போட்டுட்ருக்கங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஆனால் இப்போ என் பக்கத்து வீடாக இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களுமே நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. என்னைய பார்த்து எல்லாருமே இன்றைக்கி விளக்கு போடுறாங்க. நானுமே வந்து மன கஷ்டமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க கிட்ட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மையாலுமே ஹாப்பியாக இருக்கும். கவலை இருந்தாலும் நம்ம கவலை நம்ம நினைக்க மாட்டோம், அடுத்த வேலையை தேடி நம்ம வந்து போகிறதுக்கு ஆரம்பிப்போம். நம்ம கவலையே நமக்கு நமக்கு தெரியாது, கஷ்டங்கள் நமக்கு தெரியாது. கஷ்டம் இருந்தால் நம்ம கஷ்டம் மறையிறதுக்காக நம்ம ஓடுறதுக்கு பார்ப்போம். அதனால் நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நாள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து விளக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தப்போ நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். எனக்கு இதில் நடக்கும் நடக்காதுங்கிறத விட நான் என் நமக்கு அன்னைய நாள் நல்லா பொழுது போகுதா, நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, அடுத்தவங்களை நம்ம வந்து சந்தோஷப்படுத்துகிறோமா, அது நமக்கு போதும். நம்ம அப்படி நினச்சாலே நமக்கு நம்மளை தேடி வர விஷயம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும்னு நான் முழுசாக நம்பி தான் நான் இந்த விளக்கு போடுற பூஜையில் நான் வந்துட்டு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே இப்போ என்னை பார்த்து கேட்குறவங்க, ஏன் விளக்கு போடலை, இன்றைக்கி வாசல் நல்லா இல்லை. எனக்கு வந்து வாசலை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, கோலம் போடுறது ரொம்பவே பிடிக்கும். என் வாசல் பார்த்துட்டு எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் வாசலை நான் எப்பயுமே அழகாக வச்சுக்கணும்னு நினப்பேன். காலையில் நான் எனக்கு விளக்கேற்றுற டைமை விட கோலம் போடுற டைம் தான் எனக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா எனக்கு கோலம் போடுற விஷயம் ரொம்ப பிடிக்கும். வெளியிலேருந்து பார்க்குறவங்க என் வாசலை திரும்பி பார்த்துட்டு தான் போவாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி வாசலில் நல்லாயிருக்கு, கோலம் நல்லாயிருக்கு, உருளி அழகாக ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுங்கிறப்ப நான் அதை வந்து நான் திரும்ப செய்வேன். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்கிறப்ப நமக்கு ஆர்வங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அது மாதிரி தான் விளக்கு போடுறதுமே. ஏன் எதுக்கு போடுறேன்னு கேட்டவங்க கூட இப்போது இது போட்டதுனால உனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா, நீ உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்களும் அஞ்சு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சொல்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரார்த்தனையாக வச்சுட்டு அது நடக்கணும்னு போ நம்ம இது பண்ணாமல் கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு மனசில் நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம செய்கிறத கரெக்டாக நம்ம செய்வோம் அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறப்ப நடக்கும் நடக்காது அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ண கிடையாது. எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, எனக்கும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த இந்த வே இந்த பூஜை நான் செய்ய ஆரம்பித்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அப் இப்போ நான் சொல்கிற விஷயமும் கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு போய் சேரும்போது நம்மளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டும் அப்படிங்கிறதுனால தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இப்படி தான் எப்பயுமே பூஜை பண்ணுவேன். பூ வந்து நே பூவுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேது. பூ முன்ன மாதிரி விலையும் ரொம்ப கம்மியாக கிடைக்கல, ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கிது. அதனால் பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சு யூஸ் இப்போ சாமி கும்பிட்ருக்கேன். என்னால் முடிஞ்சது எதுவோ நான் அதை செஞ்சு சாமி கும்பிட்ருக்கேன். இந்த வீடியோ நேற்றே போட்டிருக்கணும், ஆனால் நேற்று என்னால் போஸ்ட் பண்ண முடியல. நான் இன்றைக்கி தான் இதை போஸ்ட் பண்ண போகிறேன். நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் மாற்றிக்க வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை மூணாவது நாளை நான் ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஹாப்பியாக நான் முடிச்சிட்டேன். இனி வரும் நாட்களும் கண்டிப்பாக எனக்கு வந்து நாலு மணிக்கு முழிக்கணும், நான் நல்லபடியாக விளக்கேற்றணும் அப்படிங்கிறதையும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இந்த வேண்டுதலை முழு மனசோட கண்டிப்பாக நான் முடிச்சே ஆகணும். எனக்கு அது பிடிச்சிருக்கு. நான் எழுந்திரிக்கவும் தயாராக இருக்கேன். அதையும் மீறி நான் தூங்கக்கூடாது, நான் தூங்க மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு எங்கள் வீட்டில் விளக்கு போடுறப்ப வீடே வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.